இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. தமிழகத்தில் கள்ளச்சாராய விற்பனையை கண்டுகொள்ளாத தமிழக அரசை கண்டித்து தமிழர் தேசம் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழர் தேசம் கட்சியினர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சி மாநில துணை செயலாளர் அழகர் தலைமையில் வீர முத்தரையர் சங்க மாநில பொருளாளர் சரவணன் முன்னிலையில் தமிழர் தேசம் கட்சி மாவட்ட செயலாளர் தமிழ்வேந்தன், வீர முத்தரையர் முன்னேற்ற சங்க மாவட்ட தலைவர் செல்வம், மாவட்ட செயலாளர் பஞ்சவர்ணம் மற்றும் வீர முத்தரையர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்ட கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் பெருகி வரும் கள்ளச்சாராய விற்பனையும் அதனைத் தொடர்ந்து வரும் உயிர் இழப்புகளையும் தடுத்து நிறுத்திட வலியுறுத்தியும் தேர்தல் வாக்குறுதியின்படி தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த கோரி மாநிலம் தழுவிய மாநில அளவிலான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வணக்கம்.
கள்ளச்சாராயத்தை அரசாங்கம் நடத்துதா இல்ல யார் நடத்துறா? இது மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஒருத்தர் ஒரு அடிதடி திருட்டு வழிபாடு ஈடுபட்டா குண்டர் சட்டம் போட்டு கைது பண்ணி ஒரு நிமிஷம் அடைக்கிறீங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சறவனை ஏன் குண்டர் சட்டம் போட மாட்டேங்கிறீங்க? ஒரு இடத்துல மது விற்பனை, கள்ளச்சந்தையில ஒருத்தர் மது விற்கிறான் அப்படின்னா அவன் தொடர்ச்சியா பண்றான். அவன் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர். மது விற்பனையை மட்டுமே தொடர்ந்து தொழிலாக செய்யக்கூடிய உங்க கண்காணிப்பாளையம் ஹச்எஸ் ஹிஸ்டரி சீட்டு போட்டு ஏன் பராமரிக்க மாட்டேங்கிறீங்க? அவர் மேல one nought seven one ten போன்ற குற்றப்பிரிவுகள்ல ஏன் நீங்க பாண்டு வாங்க மாட்டேங்கிறீங்க? தமிழக அரசு வெறும் கண்துடைப்புக்காக தான் செய்த தவறு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல காவல்துறை கண்காணிப்பாளர் மாற்றாங்க, மாவட்ட ஆட்சியர் மாற்றாங்க, மாவட்ட கண்காணிப்பாளர் கள்ளச்சாராயம் வித்தாரு, மாவட்ட ஆட்சியர் கள்ளச்சாராயத்தை அந்த துறை சார்ந்த அமைச்சர் இன்ன வரை எந்த நடவடிக்கை எடுத்தீங்க? இந்த பூரண மதுவிலக்கை அமல்படுத்தவில்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபது ஆறுல அவர் கோபாலபுரத்துல போய் வீட்டுல படுத்து கொண்டது. கே கே எஸ் தம்பிகள் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து திமுக.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.